நிறைய படம் ஒளிச்சு வச்சிருக்கா. இதுதான் நல்லா இருக்கு. இந்த பொண்ணு யாருன்னு தெரியல. சேர நாட்டு சூலூர் மைந்தன் சேனலுக்கு எனது அன்பு சகோதரர் வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஓகே தமிழ், நிஜமாலே அறிவுச்செல்லத்தோட படமும் உன் படமும் ஜோடி போட்டா நல்லதா நீட்டா இருந்தா பட்டு சாரி கட்டி அனுப்பு, அதான் சொல்றேன். சரண் அண்ணாவும் ரோசக்காவும் சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு போட்டோ கொடுத்துருக்காங்க. டைம் இல்ல. ஆக்டர்ஸ் படம்லாம் சீக்கிரம் வரைஞ்சிடலாம். இப்ப நம்ம படமெல்லாம் வந்தா கொஞ்சம் நேரம் ஆகும். 8 நாள் 9 நாள் கூட ஃப்ரீ டைம்ல உட்காந்து உட்காந்து வரைவா. முதுகே வலி விட்டு போயிடும். சாப்பிட்டியா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சங்கர் சார் சாப்பிட்டீங்களா? சங்கர் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? மழை பெய்யுதா? இங்க கொஞ்சம் மழை விட்டுருச்சு. கடலூர் மாவட்டத்துல வந்து புயல்னு சொன்னாங்க. புயலையும் காணும், ஒரு காத்தையும் காணும், ஒரு கொடி ஒரு மரம் கூட அசையவே இல்லை நேத்துல இருந்து. மழை விட்டுருச்சு. கரையை கடந்து 25 சென்டிமீட்டர் உள்ள உள்வாங்கியிருக்கான். 25 சென்டிமீட்டரா 25 மீட்டரான்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது படம் வரையணும், அவங்க ஜோடி போட்டோ பர்த்டேக்கு இது கிஃப்ட் கொடுக்கணும்னாலும் சொல்லுங்க, வரைஞ்சு தருவாங்க. எல்லா படத்தையும் எங்கே வச்சான்னு எனக்கே தெரியல. ரோஜாவை தாலாட்டும் தென்றல். யார் இருக்கீங்க லைவ்ல? 2 பேர் இருக்கீங்க, வாங்க பேசுங்க. வருக, வணக்கம். மணி என்ன? 12 மணி.
இன்றுதான் லைட்டா வெயில் வருதுமா, ஒரே காற்று குளிர். ஆமாங்க, ஸ்வெட்டரை போட்ட ஸ்வெட்டரை அவுக்க முடியல, அப்படி ஒரு குளிருமா. நேற்று தெரியாம போய் பச்சை தண்ணில குளிச்சுட்டு இன்னும் சாப்பிடல. இப்பதான் மார்க்கெட் சென்று வந்தேன். நீங்க சாப்பிட்டாச்சா சகோ? காலையில சாப்பிட்டேன் சங்கர், இனிமேதான் சாப்பிடணும். ஆமா, சாம்பார் இருக்கு, சாதம் வடிச்சிருக்கேன், ஏதாவது சைடிஷ் பண்ணணும் லைவ் முடிச்சுட்டு. சாப்பிடுங்க. ரொம்ப மெசேஜ் பண்ணும்போது ரிஸ்கான டைம்ல பண்ணாதீங்க. ஃப்ரீயா இருந்தா பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். ஏன்னா நீங்களும் ஒரு மளிகை கடை வச்சிருக்கீங்க, கஸ்டமரையும் பார்க்கணும் இல்லையா? வந்து சப்போர்ட் பண்ண உங்க நல்ல மனதிற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். பாய் சொல்றியா? கை கொடுக்குறியா? சொல்லு. டைம் ஆச்சா? ஓகே தமிழ், பாய் தா. பூஞ்சாவை தாளாட்டும் தென்றல். எட்டாவது லைக்கு யாரு போட்டாங்க? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? எங்கிருந்தாலும்.